ஏதோ இவங்களுடைய உட்கட்சி பிரச்சனை இல்லை, அந்த கூட்டணி தொடர்பான விஷயத்துல வந்துட்டு ஏதோ கருத்து கருத்து ஒன்று வந்துட்டு மதிமுகலன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதில் வந்துட்டு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதுக்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கணுன்றதுக்காக அந்த படத்துல என்ன இருக்குதுன்னு பார்த்து குறி வைக்கிறாங்க, அவ்வளவுதான்.
இது ஒரு காரணமா தான் சொல்றாங்களா சார்?
ஆமா ஆமா ஆமா.
ஆனா சார், இப்ப சமீபத்துல காங்கிரஸ்ல இருந்து வரக்கூடிய இந்த கருத்துக்கள் இதெல்லாம் வந்து எப்படி பாக்குறீங்க? இது வெறும் மாநில தலைமை இல்லது ஒரு தனிநபருடைய கருத்தா பாக்குறதா, இல்ல தேசிய தலைமையுடைய ஒப்புதலோட இதெல்லாம் பேசுறாங்கன்னு நீங்க பாக்குறீங்களா?
இல்லை, அது வந்துட்டு தேசிய தலைமை என்ன த- நடந்து இது வரைக்கும் வந்துட்டு அந்த ஒரு நபர் வந்துட்டு விஜய் போய் நான் சந்திச்சேன் அப்படின்லாம் சொல்றாரு. அந்த நபருடைய கிரெடென்ஷியல்ஸ் என்னதுன்ற, அவர் வந்துட்டு ஒரு ம, அகில இந்திய தலைமை அந்த கட்சிக்கு இருக்கு. அந்த கட்சி வந்துட்டு ஒரு இந்தியா கூட்டணி அப்படின்றத பெருசா அது பாக்குது. அந்த இந்தியா கூட்டணியினுடைய ஒரு வலிமையான அங்கமா இருக்கிற கட்சி வந்துட்டு திராவிட முன்னேற்ற கழகம். அதோட இருக்கணுமா வேணாவா அப்படின்றத வந்துட்டு அவங்கள முடிவு எடுக்கணும். இவர் யாரு? ஒரு நடுவில் ஒரு நபர் வந்துட்டு பா பார்த்தாரு, நான் இட்லி சாப்பிட்டேன், தோசை சாப்பிட்டேன், பொங்கல் சாப்பிட்டேன்றாரு, இதெல்லாம் பெரிய விஷயமாங்கிறாரு. தமிழ்நாடு நிறைய கடன் வாங்கிடுச்சு அப்படின்றாரு. அந்த இடத்துலயாவது ஏதாவது சரி பேசுறதாவது அறிவுள்ள பேச்சா இருக்குதான்னா அதுவும் கிடையாது. அவர் யார் என்னன்னு எங்களுக்கு தெரியாதுன்றாரு இங்க இருக்கிற காங்கிரஸ் கமிட்டி.